கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் ஒரு சாதாரண தேர்தல் பிரச்சார கூட்டமாக தொடங்கிய நிகழ்வு 41 உயிர்களை பறித்த ஒரு பேரழிவாக மாறியது. நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் கட்சி தனது முதல் பெரிய பிரச்சார கூட்டத்தை நடத்தி மக்கள் ஆதரவை உறுதி செய்ய முயன்ற அந்த நாளில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் ஒரு கரும் புள்ளியாக பதியக்கூடிய அளவிற்கு சோகமாகவும் அதிர்ச்சிகரமாகவும் அமைந்தது. விஜய் அரசியலுக்கு தயாரா என்ற கேள்வி சமூக வலைதளங்களில், ஊடகங்களில் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பரவலாக எழுந்தது. இந்த சோக சம்பவத்தை தொடர்ந்து மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் தவெக கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்தார். மனுவில் அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்ட தவெக மக்களின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் கூட்டங்களை நடத்துகிறது, எனவே அதன் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதற்கான பதிலை பெற தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியது. இந்த நிலையில் இன்று நடைபெற்ற விசாரணையில் தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் பதிலளித்தது. அதில் தவெக என்பது தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல, எனவே அதன் அங்கீகாரத்தை ரத்து செய்யும் கேள்வி எழவில்லை என தெரிவித்தது. இந்த பதிலால் வழக்கின் அடிப்படை திசை மாறியது. ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சி மீது அங்கீகார ரத்து கோருவது சட்ட ரீதியாக சாத்தியமா என்ற விவாதம் எழுந்தது. இந்த பதிலின் பின்னணியில் அரசியல் விமர்சகர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பல்வேறு கோணங்களில் கருத்து தெரிவிக்க தொடங்கினர். விஜய் தலைமையிலான தவெக மக்கள் மத்தியில் அங்கீகாரம் பெற்றிருந்தாலும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்படாதது எப்படி என்ற கேள்வி எழுந்தது. இது ஒரு அரசியல் இயக்கமாக வளர்ந்து வரும் கட்சிக்கு பெரும் சவாலாக அமைந்துள்ளது. மேலும் அங்கீகாரம் இல்லாத கட்சி எப்படி தேர்தல் பிரச்சாரம் நடத்துகிறது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த வழக்கு தமிழ்நாட்டின் அரசியல் சூழ்நிலையை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான திருப்பமாக பார்க்கப்படுகிறது. விஜய் தலைமையிலான தவெக கட்சி மக்கள் ஆதரவை பெற்றாலும் சட்ட ரீதியான கட்டமைப்புகள் மற்றும் பாதுகாப்பு நடைமுறைகளில் குறைபாடுகள் இருப்பதாக நீதிமன்றம் மற்றும் தேர்தல் ஆணையம் சுட்டிக்காட்டும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. இது விஜயின் அரசியல் பயணத்தில் ஒரு முக்கியமான சோதனையாகவும் எதிர்காலத்தில் கட்சி வளர்ச்சிக்கு தடையாகவும் இருக்கலாம். மேலும் இந்த வழக்கின் தாக்கம் தமிழக அரசியல், புதிய கட்சிகளின் சட்டப்பூர்வ நிலை, பொது பாதுகாப்பு மற்றும் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் குறித்த விவாதங்களை தூண்டியுள்ளது. இது ஒரு தனிப்பட்ட சம்பவமாக அல்ல, ஒரு அரசியல் இயக்கத்தின் சட்ட ரீதியான அடையாளம், பொறுப்பு மற்றும் நம்பகத்தன்மையை சோதிக்கும் ஒரு வழக்காக மாறியுள்ளது.